மகாநதி எபிசோட்ல அடுத்த வாரம் என்ன ஆகுதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க விகா ஃபேன்ஸ் இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜய் வந்து எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணியும் காவேரி வந்து கீ கொடுத்து எனக்கு என் வீட்டில் இருக்கிறவங்களை எதிர்க்க முடியாது, எனக்கு உங்க லவ் புரியுது, ஆனால் நீங்க தான் அவங்களை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. காவேரியும் விஜயும் அழுதுட்டு அவங்களோட பழைய நினைவுகள் யோசிச்சுட்டு இருக்காங்க. மீன்வெல் சாரதா குமரன் எல்லாம் புது வீட்டுக்கு வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இங்க புது வீட்டுக்கு வந்ததுல இருந்து காவேரி வந்து ரொம்ப சோகமா அப்படி அழுதுட்டே தான் இருக்கு. சடனா உம்மட்டிட்டே வந்து வாந்தி எடுத்துடுறா. இதை பார்த்துட்டு சாரதாவும் பாட்டியும் வந்துட்டு ஏண்டி இதுக்குதான் சொல்ற சும்மா அழுதுட்டே இருக்காதென்ன, பாரு காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாதனால தான் இப்படி வாந்தி, நீ சாப்பிடுன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்து கங்கா வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லா வந்து காவேரியை பார்த்துட்டு இருக்காங்க. காவேரி வந்து இருங்க பாட்டி, என்னால இப்ப சாப்பிட முடியாது, நான் தண்ணி மட்டும் குடிச்சுக்கிறேன்ற மாதிரி தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போய் படுக்கிறாங்க. கங்கா வந்து அந்த ஃப்ரேம்குள்ள வந்து ஏன் காவேரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா, நீங்க புருஷன் பொண்டாட்டிய வாழ ஸ்டார்ட் பண்ணீங்களான்ற மாதிரி கேக்குறாங்க. காவேரியும் வேற வழி இல்லாம ஆமான்ற மாதிரி தலையாடுறாங்க. கங்கா வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகி காவேரிட்ட எதுக்கும் நம்ம ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம், விஜய்க்கு எதுக்கும் நான் கால் பண்ணி சொல்லிடுறேன்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா வந்து சாரதாட்ட இருங்கம்மா நான் காவேரி ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துடுறேன், அவளுக்கு லைட்டா காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்க ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தா காவேரி பிரெக்னென்ட் தெரியுது. விஜய் வந்து காவேரிக்கு என்னமோ ஆச்சுன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு ஹாஸ்பிட்டல் வராங்க. கங்காட்ட என்னாச்சு என்னாச்சு காவேரிக்குன்ற மாதிரி கேக்குறாங்க. கங்கா ஒண்ணுமே சொல்லாம தலை குனிஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து பயந்து போய் விஜய் வந்துட்டு என்னாச்சு சொல்லுங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா வந்துட்டு காவேரி பிரெக்னெண்டா இருக்கான்ற மாதிரி சொல்றாங்க. இது கேட்டோடனே விஜயால சந்தோஷம் தாங்க முடியல. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கங்கா எப்படி வீட்டுல எல்லாருக்கும் புரிய வைப்பாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் வீக்கா ரியூனியனுக்கான ஒரு மெயின் த்ரெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் கேட்ச் you guys, bye.